செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கிற SRINIVASAN PANCHANGAM டீமினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி மே 25 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திரையோதசி திதி. இன்றைய திரையோதசி திதி பகல் 3 மணி 51 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்தசி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். பகல் 11 மணி 12 நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம். அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சௌபாக்கிய நாமயுகம், வணிசை கரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அஸ்வினியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம், பரணியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது பிரபல அரிஷ்ட யோகம். ஆகவே இன்றைய தினம் பகல் 11 மணி 12 நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு பிரபல அரிஷ்ட யோகம் என்று வருகிறது. இன்றைய தினம் திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினம். தேய்பிரையாக இருந்தாலும் திரையோதசி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திரமாக இருப்பதால் இன்றைய தினம் திருமணம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு மிக ஏற்ற தினம். புதுமனை புகுவிழாவுக்காக ஏற்பாடுகள் செய்வதற்கு என்றால் அக்னி நட்சத்திரமாக இருப்பதால் புதுமையின் புகுவிழா நடத்தக்கூடாது. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். வித்யாரம்பம், படிப்பை தொடங்குவதற்கு ஏற்ற தினம் என்றால் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துடைய அந்த வடிவம் என்பது குதிரை வடிவம். குதிரை வடிவமாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவர். அஸ்வினி நட்சத்திரம் என்பது சரஸ்வதி நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். சைவ சரஸ்வதிக்கு அபிமான நட்சத்திரம். ஆகவே இன்றைய தினம் வித்யாரம்பம் செய்வதற்கு ஏற்ற தினம். உபநயனம் என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு ஏற்ற தினம். புதிதாக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு, தானியத்தை வாங்கி களஞ்சியத்தில் வைப்பதற்கு, புதிதாக வாகனத்தை வாங்கி அதில் பூஜை செய்வதற்கு, தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, விவசாயத்திற்கு தேவையான ஆடு மாடுகள் வாங்குவதற்கு, வெளிநாடு யாத்திரைகள் செல்வதற்கு, மாங்கல்யம் செய்வதற்கு, பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்வதற்கு, விதை விதைப்பதற்கு, வியாதிஸ்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்கு வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கும் போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இன்றைய தினம் ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் மாத சிவராத்திரி. மாதா மாதம் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமானை ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் போகர் சித்தர் ஜெயந்தி. அதாவது 18 சித்தர்கள் ஒருவர் போகர் என்று சொல்லக்கூடியவர், பழனியிலே இருந்தவர். போகருடைய சித்தருடைய ஜெயந்தி தினம் இன்றைய தினம். ஆக இன்றைய தினம் சித்தர் வழிபாடு செய்பவர்கள் இன்றைய தினம் போகர் சித்தரை வணங்குவதற்கும் பழனி முருகப்பெருமானை வணங்குவதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் திதி துவயம் திரையோதசி சதுர்தசி இந்த இரண்டு திதிகளிலே தேய்பிரையிலே இறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வருடாந்த திதிகள் கொடுக்கப்பட வேண்டும்.
அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 12ஆம் தேதி மே 26 26/5/2025 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று பகல் 12 மணி 12 நிமிடம் வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை திதி. அதாவது திங்கட்கிழமை அமாவாசை திதி வருகிறது. திங்கட்கிழமை தான் அமாவாசை. அன்றைய தினம் பகல் 12 மணி 12 நிமிடத்திற்கு பிறகு பித்ரு காலம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அமாவாசை வருவதனால் திங்கட்கிழமை அமாவாசைக்கான திதிகள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பரணி நட்சத்திரம் காலை 8 மணி 23 நிமிடம் வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். அதாவது மறுநாள் விடியற்காலை 5:32 வரை கிருத்திகை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் கூடுகிறது. சோபன நாமிகம், அதன் பிறகு அதிகண்ட நாமிகம், சகுனி கரணம், நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் பரணியும் சேரும்போது சித்தியோகம், திங்கட்கிழமையும் கிருத்திகையும் சேரும்போது மரணயோகம், திங்கட்கிழமையும் ரோகிணியும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே திங்கட்கிழமை அன்று காலை 8 மணி 23 நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை 5:32 வரை மரணயோகம், அதன் பிறகு அமிர்த யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அமாவாசை. அமாவாசைக்கான விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு திங்கட்கிழமை மிக மிக ஏற்ற தினம். அதுவும் திங்கட்கிழமை அமாவாசை சேர்ந்தால் சோமாவதி அமாவாசையா என்று கூறுவார்கள். திங்கட்கிழமை அமாவாசை சேர்வது மிக மிக சிறப்பானது. சோமாவதி அமாவாசை என்று கூறுவார்கள். அன்றைய தினத்திலே அரச மரத்தை சுற்றுவது மிகவும் சிறப்பானது. உங்கள் கோரிக்கைகள், உங்கள் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது வெகு காலமாக திருமணம் நடக்கவில்லை என்றாலும் சரி, வெகு காலமாக குழந்தை பிறக்கவில்லை என்றாலும் சரி, அல்லது தொழில்துறையிலே முடக்கங்கள் இருந்தாலும் சரி, அந்த முடக்கங்கள் தீர்வதற்காக, குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக, மேலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் விரைவில் கைகூடுவதற்காக திங்கட்கிழமை என்று அரச மரத்தை 108 முறை வலம் வர வேண்டும். ஒரு பாத்திரத்திலே அல்லது ஒரு தட்டிலே 108 புஷ்பங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் போதும் ஒரு புஷ்பத்தை எடுத்து அந்த அரச மரத்துக்கு போட வேண்டும். அவ்வாறு 108 முறை சுற்றி அதன் பிறகு அங்கே விநாயகரோ அல்லது வேறு தெய்வங்களோ இருந்தால் அதற்கும் புஷ்பங்கள் சமர்ப்பிக்கலாம். அதன் பிறகு 3 முறை சாஷ்டாங்கமாக அந்த அரச மரத்துக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். அந்த அரச மரத்தை சுற்றும் போது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, அதாவது திருமணம் ஆகவில்லை என்றால் சுயம்பரா பார்வதி மந்திரம் என்று இருக்கிறது. திருஷ்டி நிறைய இருந்தால் திருஷ்டி போவதற்காக சுதர்சன மாலா மந்திரம் என்று இருக்கிறது. அதன் பிறகு நோய் நொடிகள் தான் தீர்வதற்காக ஆரோக்கியத்திற்காக தன்வந்திரி மந்திரம் என்று இருக்கிறது. எல்லாம் நம்முடைய பஞ்சாங்கத்திலேயே இருக்கிறது. அல்லது சிலருக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சங்கடங்கள் தீர்ப்பதற்காக சங்கடரா மகள் கணபதி மந்திரங்கள் சொல்லலாம். அஷ்டலட்சுமி கடாட்சம் பெறுவதற்காக அஷ்டலட்சுமி மாலா மந்திரத்தை நாம் பாராயணம் செய்யலாம்.
பிறவி கடன்கள் தீர்ப்பதற்காக, கடன் சுமைகள் தீர்வதற்காக ருண விமோச்சன பாராயண மந்திரம் அல்லது லட்சுமி நரசிம்மருடைய பாராயண மந்திரங்களை சொல்லலாம். இந்த மந்திரங்களை எல்லாம் நீங்கள் அன்றைய தினம் அரச மரத்தை சுற்றும் போது சொன்னால் நிச்சயமாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புராணங்களில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அதாவது அன்றைய தினத்திலே மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபாய அக்ரத் சிவாயச்ச என்று மந்திரம் இருக்கிறது. அதாவது அன்றைய தினத்திலே, அதாவது அரச மரத்திலே அன்றைய தினத்திலே அமாவாசை என்று, அதுவும் திங்கட்கிழமை அமாவாசையும் சேர்ந்த நாளிலே அரச மரத்திலே மூலத்தோ பிரம்ம ரூபாய, மூலத்திலே பிரம்மதேவன் இருக்கிறார். மத்தியத்தோ விஷ்ணு ரூபாய, அந்த நடுப்பகுதியிலே பருத்த பகுதியிலே விஷ்ணு இருக்கிறார். அதன் பிறகு கிளைகளிலே அக்ர சிவாயச்ச, கிளைகளிலே சிவபெருமான் இருக்கிறதாக ஐதீகம். ஆகவே அன்றைய தினம் அரச மரத்தை வலம் வந்தால் மும்மூர்த்திகளையும் வலம் வந்து நாம் அவர்களுடைய கடாட்சியம் பெறுகின்றதாக ஐதீகம். ஆகவே அன்றைய தினம் அரச மரத்தை சுற்றுவது மிக மிக சிறப்பானது. உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நிறைவேறும். அன்றைய தினம் கிருத்திகை விரதம். கிருத்திகைக்கான விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்குவதற்கு அன்றைய தினம் <coughs> மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் முருகன் கோயிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சரஸ்வதி ஆத்திய புஷ்கர முடிவு. இப்பொழுது சரஸ்வதி நதிக்கு புஷ்கரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சரஸ்வதி நதிக்கு அந்த புஷ்கரம் முடிகின்ற தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த குரு பெயர்ச்சி, ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு நதிக்கு வந்து புஷ்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதத்தன்மை கிடைக்கிறது. இப்பொழுது சரஸ்வதி நதிக்கு கிடைக்கிறது. அந்த சரஸ்வதி நதி எல்லாம் மூன்று நதிகள், கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்றும் ஐக்கியமாகின்ற இடமாக அலகாபாத்தில் இருக்கிற திரிவேணி சங்கம் இருக்கிறது. ஆகவே திரிவேணி சங்கமத்திலே இந்த சென்ற குரு பெயர்ச்சி முதல் திங்கட்கிழமை வரை அந்த 12 நாட்களும் ஸ்நானம் செய்வதற்கு, தர்ப்பணம் செய்வதற்கு, தானம் செய்வதற்கு ஏற்ற இடம். ஆகவே அவ்வாறு செய்தால் எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகும். அல்லது அன்றைய தினத்திலே வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்தாலும் சரி, அல்லது எந்த தீர்த்தங்கள் இருந்தாலும் சரி, அங்கே சரஸ்வதியாக நினைத்து, அதாவது சரஸ்வதி நதியாக நினைத்து அதை தலையிலே தெளித்து கொண்டாலும் அந்த நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி மே 27 27/5/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று காலை 8:32 வரை அமாவாசை திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை 5:03 வரை பிரதமை திதி. அதன் பிறகு திதிய திதி என்று மூன்று திதிகள் கூடுகிறது. ஒரு சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரியத்திற்குள் மூன்று திதிகள் கூடினால் அதற்கு அவமாகம் என்று கூறுவார்கள். அவமாகம் உள்ள நாளிலே தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்தால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் கைகூடும்.
அன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரம். இரவு 2:50 வரை ரோகிணி நட்சத்திரம். அதன் பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம். சுகர்ம நாமயுகம், சுபங்களை செய்யக்கூடிய சுகர்ம நாமயுகம். நாகவக்கரணம் நேத்திரம் ஜீவன் 2 0 என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் ரோகிணியும் சேரும்போது அமிர்த யோகம், செவ்வாய்க்கிழமையும் மிருகசீர்ஷம் சேரும்போது சித்தியோகம். ஆகவே அன்றைய தினம் பாட்டியமாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அவசியமான நல்ல காரியங்களை செய்யலாம். முக்கியமாக ஆபரேஷன் போன்ற காரியங்கள் செய்வதற்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் பிண்ட பித்ரு யஜ்யம் என்பது ஒரு யஜ்யம். அது திலஹோமத்திற்கு இணையாக சொல்லப்படுகிறது. அந்த யஜ்யம் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் ஜேஷ்ட சுத்தம், அதாவது தெலுங்கு மாதத்திலே ஜேஷ்ட மாதம் அன்றைய தினம் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் ஜேஷ்ட சுத்தம். அன்றைய தினம் இஷ்டி, இஷ்டி என்றால் இஷ்டமான கோயில்களுக்கு சென்று, குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது இஷ்டமான கோயில்களுக்கோ சென்று தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். என்றால் இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று கூறுவார்கள். தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் வைசாக ஸ்நானம் பூர்த்தி, அதாவது சித்திரை மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் இந்த மே 27 வரை வைசாக ஸ்நானம் என்று கூறுவார்கள். அதாவது நதி கரைகளிலே தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதம். இந்த மாதத்திலே நதிக்கரைகளில் சென்று தோஷ பரிகாரங்கள் செய்தால் தோஷங்கள் விலகும் என்று இருக்கிறது. அந்த தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு கடைசி தினமாக வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருக்கிறது. முக்கியமாக அன்றைய தினம் செவ்வாய் தோஷம் விலகுவதற்காக தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் கரவீர விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். கரவீர விரதம் என்றால் கரவீர மலர் என்பது சிகப்பு அரளி புஷ்பம். சிகப்பு அரளி புஷ்பத்தை கொண்டு அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்வது மிகவும் சிறப்பானது. அதைத்தான் கரவீர மலர்களை கொண்டு விரதம் இருப்பது என்று கூறுவார்கள். மற்றொரு பெயரும் இருக்கிறது. கரவீரம் என்பது பொதுவாக கர சேவை செய்வது என்றும் கூறுவார்கள். கர சேவை செய்வது என்பது கோயில்களை சுத்தப்படுத்துவதற்கு, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை கோயில்களை சுத்தப்படுத்தினால் நல்ல புண்ணிய பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்முடைய பாபங்கள்லாம் நசியும். பொதுவாக நாம் படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம், துன்பங்களுக்கு காரணம் செய்கின்ற பாவங்கள் தான். தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற பாவங்கள், இந்த ஜென்மத்திலும் சென்ற ஜென்மத்திலும் ஜென்மாந்தரங்களும் செய்த பாவங்கள். அந்த பாவங்கள் முன்னிட்டு தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் எவ்வளவு சுபங்கள் செய்தாலும் கஷ்டப்படுகிறீர்கள். இந்த கஷ்டங்கள் விலகுவதற்காக திருக்கோயில்களை சுத்தம் செய்தால், அதாவது கரவீரம் என்று போடப்பட்ட செவ்வாய்க்கிழமை என்று திருக்கோயில்களை சுத்தம் செய்தால் எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகும் என்றிருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் திருக்கோயில்களை சுத்தம் செய்வதற்கு ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் புன்னாக கௌரி விரதம், அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கை கொடுக்கும். அன்றைய தினம் கங்கா தசரா. கங்கா தசரா என்றால் அன்றைய தினம் முதற்கொண்டு 10 நாட்களுக்கு கங்கையில் குளிப்பதற்கு ஏற்ற தினம். அவ்வாறு குளித்தால் பாவங்கள் நசியும் இருக்கிறது. அதை கங்கா தசரா என்று கூறுவார்கள். பொதுவாக தசரா என்பது அம்பாளுக்காக சொல்லப்படுகிறது. ஆனால் இது கங்கா தசரா. ஆகவே அன்றைய தினத்திலே கங்கையில் குளிப்பதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் முதற்கொண்டு 10 நாட்களுக்கு கங்கையில் குளிப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்று அல்லது வீட்டில் யாராவது பெரியவர்கள் கங்கைக்கு சென்று தீர்த்தம் கொண்டு வந்தால் அந்த கங்கா தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டாலும் பாவங்கள் நசியும். மேலும் கங்கையில் குளித்து அந்த நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் முதற்கொண்டு 10 நாட்களுக்கு கங்கையை பூஜை செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் அவமாகம். ஆக செவ்வாய்க்கிழமை என்று தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து புதன்கிழமை விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 14ஆம் தேதி மே 28 28/5/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று துதிய திதி. அன்றைய துதிய திதி இரவு 1:55 வரைக்கிறது. அதன் பிறகு திருத்திய திதி வருகிறது. அன்றைய தினம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இரவு 12:29 வரை மிருகசீர்ஷம் நட்சத்திரம். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். திருத்தி நாமயுகம் பாலவக்கரணம் நேத்திரம் ஜீவன் இரண்டும் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. மிருகசீர்ஷமும் திருவாதிரையும் புதன்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே இன்றைய தினம் நாள் முழுதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் அவசியமான நல்ல காரியங்களை தாராளமாக செய்யலாம். அது ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் முகூர்த்த நாள் கிடையாது, இருந்தாலும் சுப காரியங்களை செய்யலாம். அதாவது சந்திர தரிசனம் அன்றைய தினம் மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம். அன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். அன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் இரவு 8:48 அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அதன் பிறகு எல்லாருமே எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்வார்கள். அன்றைய தினம் புதன்கிழமை என்று மிருகசீர்ஷம் நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினம் சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் சீமந்த வளைகாப்பு செய்தால் நல்ல நேரத்துல அழகான குழந்தைகள் பிறக்கும் என்று இருக்கிறது. அன்றைய தினத்திலே நாமகரணம், குழந்தைகளுக்கு பேர் சுட்டு விழா நடத்துவதற்கு புதன்கிழமை மிக ஏற்ற தினம். குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, உபநயனம் என்று சொல்லக்கூடிய மந்திர உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு, புதியதாக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்வதற்கு, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கு, தானியத்தை வாங்குவதற்கு, களஞ்சியத்தில் வைப்பதற்கு, புதிதாக வாகனத்தை வாங்கி அதில் ஏறுவதற்கு, ஆயுதம் பயில்வதற்கு, அன்றைய தினம் குளம் கிணறு வெட்டினால் சுவையான குடிநீர் கிடைக்கும் என்றிருக்கிறது. ஆகவே குளம் கிணறு வெட்டுவதற்கு, பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்வதற்கு, விவசாயத்தை மாடுகள் வாங்குவதற்கு, மருந்துண்பதற்கு, வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் புதன்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் திருமணத்திற்கு மாத்திரம் நல்ல லக்னம் கிடைக்கவில்லை. இல்லாவிட்டால் திருமணம் செய்யலாம் என்று கூறியிருப்பேன். ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் அன்றைய தினம் நல்ல லக்னம் கிடைக்காதால் திருமணம் அவ்வளவு சிறப்பானது அல்ல. மற்ற எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து வியாழக்கிழமை விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி மே 29 29/5/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று திருத்திய திதி. அன்றைய திருத்திய திதி இரவு 11:18 வரை இருக்குது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இரவு 10:38 வரை திருவாதிரை நட்சத்திரம். அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். சூலம் நாமயுகம் தைத்துலாக்கரணம் நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமையும் திருவாதிரையும் சேரும் போது மரண யோகம். வியாழக்கிழமையும் புனர்பூசம் சேரும் போது அமிர்த யோகம். ஆக வியாழக்கிழமை என்று இரவு 10:38 வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் ரம்பா திருத்தியை.
ரம்பா திருதி என்பது மிக மிக விசேஷமான தினம். அதாவது சிலருக்கு, சில பெண்களுக்கு அழகு காரணமாக, அதாவது அழகு காரணமாக சிலர் நிராகரிக்கப்பட்டிருப்பார்கள். அதாவது திருமணத்திற்கு நிராகரிக்கப்பட்டிருப்பார்கள். ஆக அழகு காரணமாக நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கும் விரைவில் திருமணம் நடப்பதற்காகவும் ரம்பா திருத்தியான வியாழக்கிழமை என்று கௌரி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. சுயம்பரா பார்வதி ஹோமம் செய்யலாம் அல்லது கௌரி பூஜை செய்யலாம். அதன் மூலமாக திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதற்கு ஒரு கதை இருக்கிறது. ஒரு காலத்துல ரம்பை என்பவள் மிகவும் அழகான தேவ பெண். அதாவது இந்திரனுடைய சபையில நாட்டியம் ஆடக்கூடிய மிக அழகான பெண் ரம்பை. தன்னுடைய அழகு காரணமாக ரம்பையானவள் கர்வம் கொண்டு முனிவர்களை அவமதித்தார். அதன் பிறகு முனிவர்கள் அந்த ரம்பைக்கு தொழுநோய் ஏற்பட்டு பூமியில பிறக்க வேண்டும் என்று சாபமிட்டார்கள். பூமியில பிறந்து தொழுநோய் ஏற்படும் என்று சாபமிட்டார்கள். அதன் பிறகு ரம்பை இப்படி முனிவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி விட்டோமே, அதற்கு ஏதாவது விமோச்சனம் கிடையாதா அப்படின்ற முனிவர்களையே அவர் வேண்டிக் கொண்டார். அதன் பிறகு முனிவர்கள் இந்த திருத்தியை அன்று, அதாவது இந்த ஜேஷ்ட சுத்த திருதி என்று சொல்லக்கூடிய அந்த திருதியை அன்று அம்பாளை வழிபட்டால் பழைய ரூபத்தை அடைந்து மீண்டும் இந்திரலோகத்திற்கு வரலாம் என்று கூறினார்கள். அதன்படி அன்றைய தினத்திலே ரம்பையானவள் அம்பாளை வழிபாடு செய்து மீண்டும் அழகு பெற்று இந்திர சபையிலே நடனமாட வந்தாள். ஆக பொதுவாக ரம்பா திருதி என்று அழகான பெண்கள், அழகு காரணமாக நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு திருமணம் ஆவதற்காக ரம்பா திருதியான வியாழக்கிழமை என்று லட்சுமி பூஜை செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் அம்பாளுக்கு பூஜை செய்வது, சுயம்பரா பார்வதி ஹோமம் செய்வதற்கும் ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் கதலி கௌரி விரதம் என்றும் கூறுவார்கள். கதலி கௌரி விரதம் என்றால் அன்றைய தினத்திலே அம்பாளுக்கு வாழைத்தாரை பூஜை செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தாலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்குமே திருமணம் கைகூடும் இருக்கிறது. குடும்பத்தில் விரைவில் சுபகாரியங்கள் நடக்கும். ஆக அன்றைய தினம் ஒரு வாழைத்தார் வாங்கி அம்பாளுக்கு பூஜை செய்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த வாழைப்பழத்தை கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தாலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வெகு காலமாக திருமணமாகாத முதிர் கன்னிகைகளுக்கும் ஆண்களுக்கும் கூட விரைவில் திருமணம் கைகூடும். அதற்கு ஒரு கதை இருக்கிறது. அம்பாள் ஒரு முறை சிவனை அடைவதற்காக, சிவபெருமானை அடைவதற்காக அவர் திருவண்ணாமலைக்கு சென்று கொண்டிருந்தார். திருவண்ணாமலைக்கு சென்று கொண்டிருக்கும் போது நல்ல நேரம் முடிந்து விடுகிறது, முடிக்கின்ற தருவாய் வருகிறது. ஆகவே என்ன செய்வதென்று தெரியாமல் திண்டாடும் போது அப்பொழுது தன்னுடைய மகன், அதாவது அம்பாளுடைய மகன் முருகப்பெருமான் ஒரு வாழைப்பந்தல் அமைத்து அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்யலாம் என்று கூறினார். அதன்படி வாழைப்பந்தலை அமைத்து அங்கே சிவ பூஜை செய்தார்கள். அதன் பிறகு அந்த சிவ பூஜை செய்ததன் மூலமாக சிவபெருமானுடன் ஐக்கியமானார்கள் என்று ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு புராண கதை இருக்கிறது. அந்த வாழைப்பந்தல் என்ற ஊர் இப்பொழுது கூட திருவண்ணாமலைக்கு அருகிலே இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு அருகிலே வாழைப்பந்தல் என்ற ஊர் என்பது இதன் காரணமாகத்தான் ஏற்பட்டது. இந்த வாழைப்பந்தல் என்ற ஊரிலே அம்பாள் சிவனை அடைவதற்காக சிவபூஜை செய்ததாக ஐதீகம். ஆகவே அன்றைய தினத்துல வாழைப்பந்தல் அமைத்து சிவபூஜை செய்ததால் அன்றைய தினம் அம்பாளுக்கு வாழை, அதாவது வாழைத்தார் ஒன்று வாங்கி அத்தனையும் கதலி, அதாவது கதலி என்றால் வாழைப்பழம் என்று பொருள், அதை அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுத்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதைத்தான் கதலி கௌரி விரதம் என்று கூறுவார்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை, விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி மே 30, 30/5/2025 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று சதுர்த்தி திதி. அன்றைய சதுர்த்தி திதி இரவு 9 மணி 23 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பஞ்சம் திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இரவு 9 மணி 29 நிமிடம் வரை புனர்பூசம். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். கண்டம் நாமயுகம், வணிசைகரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புனர்பூசம் வெள்ளிக்கிழமை சேரும் போது சித்தியோகம், பூசம் வெள்ளிக்கிழமை சேரும் போது மரண யோகம். ஆக வெள்ளிக்கிழமை என்று இரவு 9 மணி 29 நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரண யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள். அன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று தான் இருக்கிறது. ஆனால் கரிநாள் தோஷம் அன்றைய தினம் காலை 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு கரிநாள் தோஷம் கிடையாது. நல்ல காரியங்கள் செய்யலாம். அன்றைய தினம் மாத சுருத்தி, மாத மதம் சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்வதற்கு, விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதற்கு, மேலும் கணபதி ஹோமங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் உமாவதாரம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அதாவது தட்சனுடைய யாகத்திலே தாட்சாயணி இறந்த பிறகு, அதாவது அந்த அக்னியிலே இறந்த பிறகு மறு அவதாரமாக காஷ்மீரத்தில் உமா என்ற பெயரிலே அம்பாள் அவதாரம் செய்தார் என்று இருக்கிறது. அந்த அவதாரம் செய்த தினம் இந்த வெள்ளிக்கிழமை என்று. ஆகவே அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். ஆக இந்த வாரத்திலே பல நாட்கள் அம்பாளுக்கு மிக மிக ஏற்ற வாரமாக அமைந்திருக்கிறது, ஏற்ற நாட்களாக இருக்கிறது. ஆகவே இந்த வாரம் முழுமைக்குமே அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாகவே அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி மே 31, 31/5/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று பஞ்சமி திதி. அன்றைய பஞ்சமி திதி இரவு 8 மணி 15 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சஷ்டி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். சனிக்கிழமை பூசம் நட்சத்திரம் இரவு 9 மணி 7 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம், விருத்தி நாமயுகம், பவகரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சனிக்கிழமையும் பூசம் நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம், சனிக்கிழமையும் ஆயில்யம் சேரும் போது மரணயோகம். ஆகவே சனிக்கிழமை என்று இரவு 9 மணி 7 நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் கூட கரிநாள் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும்.
அன்றைய கருநாள் சனி ஹோரையான 6-7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு கிடையாது. அன்றைய தினம் சேக்கிழார் அவதாரம் செய்த தினம். ஆகவே அன்றைய தினம் 63 நாயன்மார்களுடைய கதைகளை தொகுத்த சேக்கிழாரை வழிபாடு செய்தால் குரு தோஷங்கள் விலகும். அன்றைய தினம் சிவன் கோயிலுக்கு சென்று சேக்கிழாரை 63 நாயன்மார்களையும் சேக்கிழாரையும் தரிசனம் செய்துவிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் கமலமுனி சித்தர் ஜெயந்தி. அன்றைய தினத்துல கமலமுனி முனிவர் என்று சொல்லக்கூடிய அவர் சித்தர், அந்த சித்தர் அவதாரம் செய்த தினம் அன்றைய தினம். அன்றைய தினத்திலே கமலமுனி சித்தரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. சித்தர் வழிபாடு செய்வார்கள். அன்றைய தினம் சித்தரை வழிபாடு செய்தால் எல்லா விதமான நன்மைகளையும் பெற முடியும். இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் முதலில் கன்னிராசி. கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 24 சனிக்கிழமை பகல் 1:48 முதல் மே 26 திங்கட்கிழமை பகல் 1:40 வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியில பிறந்தவர்கள் மே 25 ஞாயிற்றுக்கிழமை, மே 26 திங்கட்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 26 திங்கட்கிழமை பகல் 1:40 முதல் மே 28 புதன்கிழமை பகல் 1:38 வரை சந்திராஷ்டகம். ஆக துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 27 செவ்வாய்க்கிழமை, மே 28 புதன்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 28 புதன்கிழமை பகல் 1:38 முதல் மே 30 வெள்ளிக்கிழமை பகல் 3:42 வரை சந்திராஷ்டகம். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 29 வியாழக்கிழமை, மே 30 வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களில் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அடுத்து தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் இந்த வார கடைசியில மே 30 வெள்ளிக்கிழமை பகல் 3:42 முதல் ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:36 வரை சந்திராஷ்டகம். ஆக தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் மே 31 சனிக்கிழமை, ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.